என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக துருவிய தேங்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு முழு தேங்காவை துருவி வச்சுருக்கோம் நம்ம. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டு பேனில் எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் இந்த துருவிய தேங்காவை. ஸோ தண்ணி இல்லாமல் எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் நம்ம. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன் சமமாக. ஸோ நீங்கள் வெல்லம் மட்டும் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க. மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதில் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம் நம்ம பேனில் தேங்காவை. ஸோ கோகோனட் பர்பி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க, கைவிடாத கலரிட்டே இருங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கு கரண்டி இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், அடி பிடிக்காமல் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கலாம் தேங்காவை. ஸோ தனியாக வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் நான். அதே பேனில் வெல்லமும் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ வெல்லம் மட்டும் போட்டு யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா அப்படியே கலரிட்டே இருங்க. ஒரு பாகு பதத்துக்கு வரும். எப்படி பாகு பதம் வருதுன்னு நான் உங்களுக்கு அதையும் சொல்கிறேன். ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஏலக்காவை இந்த மாதிரி பிச்சு போட்டிருக்கேன் நான். நீங்கள் பவுடர் இருந்தால் கூட பவுடர் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இது மாதிரி போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. தண்ணி ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுடைய பாகம் ஆல்மோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள், எம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எப்போவுமே நம்ம பாகு பதம் எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துட்டு இதை ஊற்றி ஊற்றி பார்க்கும்போது இது ஒட்டாமல் அந்த அதாவது இந்த ஒட்டாமல் வந்தால் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நமக்கு ஒட்டவே இல்லை. அந்த தண்ணியில் அப்படியே அல்வா மாதிரி வந்துருக்கு பாருங்கள், அவ்வளோதான். ஸோ நம்மளுடைய பாகு ரெடி ஆகிடுச்சி. நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க இந்த மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் துருவிய தேங்காய் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு லட்டு மாதிரியும் லட்டு பிடிச்சிக்கலாம், இல்லை பர்ஃபி மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுடைய பர்ஃபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வேறு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், லட்டுவாக கூட பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய கோகோனட் பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தோணும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.